இப்போ டைட்டில் டீடில் நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, அவங்ககிட்ட டைட்டில் டீடு இருக்குது, அவங்ககிட்ட உரிமை இருக்குது. இப்போ நீங்கள் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அவன் வந்து கேட்குறான். இதுதான் இன்றைக்கி இருக்க தமிழ்நாட்டோட நடைமுறை. இப்போ இது இந்த டைமில் இந்த ஆவணத்தை பார்த்தோம்ல, இந்த ஆவணத்தில் minor inom abolition act 1963ன்னு ஒரு ஆக்ட் வருது சுதந்திரத்துக்கு அப்புறம். அது வரைக்கும் இந்த இனாம் இருக்கு.
என்ன, எந்த வருஷம்?
63.
அது ஆக்ட் பேர்?
Abolition act, minor inam MI act. இப்போ நான் வந்து இப்போ 1856லேருந்து 47க்குள்ளே இருக்கிற பீரியடில் உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? இது என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க நிறைய இனாம் நிலங்கள் இருக்குது, நிறைய பேர் விவசாயம் பண்ணுறாங்க. டைட்டிலும் அவன் தின்றான், பட்டாவும் கோயில் தின்றான், குழப்பமாக இருக்குது. அவங்களுக்கு இனாம் உரிமையெல்லாம் அழிச்சிருவோம். minor இனாமில் கோயில், மசூதி, தர்மதாயம் கட்டளை, ரிலீஜியஸ் கட்டளை, இதை தவிர்த்து பிற இனாம்கள் இருந்தால், பிற இனாம்கள் என்ன நான் சொன்னல, அந்த தசபந்த இனாம், ரைட்டுங்களா சொல்ல வருது, தனிப்பட்ட இனாம், ஸ்தோத்திர இனாம், தனிப்பட்ட நபர்கள் கொடுத்த இனாம், தனிப்பட்டவர்களுக்கு கொடுத்தது எல்லாத்தையும் ஒழிச்சு யார் அப்போ நிலத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க பட்டா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் உழுறாங்களோ அதையும் ஒரு எப்படி இதை எப்படி பண்ணாரு, சிவில் ப்ரொசீஜர் கோடு விதிப்படி நேரடியாக கள ஆய்வு செய்து நேரடியாக பார்த்து நேரடியாக விசாரித்து அறிக்கை எழுதுனாங்களோ அதே போல் minor இனாம் செட்டில்மெண்ட்லையும் பிரித்து மக்களுக்கு பட்டா கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த தனிப்பட்ட இனாமை ஒழிச்சிட்டாங்க. இப்போ இந்த கோயிலுக்கு ரிலீஜியஸ்க்கு பாத்தியப்பட்டதில்ல, இனாமை ஒழிச்சிட்டாங்க. அப்சல்யூட் ரைட் வந்து கோயிலுக்கு இறங்கிட்டாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வருது? ஒரு தனி நபர் பேர்ல இருக்கு, அந்த ஊர்ல நான் தான் பெரிய minor இனாம்தாரர், 50 ஏருக்கு சொந்தக்காரர்னு ஒரு தனி நபர், நான் யுனானி மருத்துவம் பண்ணேன், அதனால திப்பு சுல்தான் ஃபேமிலி எனக்கு கொடுத்தது அப்படின்னு கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இருக்கிறார், ரைட்டுங்களா? இன்னொரு இடத்துல கோயம்புத்தூர் பக்கம் மைசூர்ல ஒரு மடம் இருக்கு. அந்த மடத்துல இருக்கிறவங்க அங்கே திப்பு சுல்தான் கொடுத்தாரு கோயம்புத்தூர்ல இருக்கிற நிலத்தை அப்படின்னு சொல்லி ஒரு மடம் இருக்கு. இப்போ இந்த தனிப்பட்ட முறையில் இருந்தவனுக்கு ஒழிச்சிட்டு யார் அங்கே ஒரு வெள்ளாளர் இருந்தாரோ அந்த வேளாளருக்கு பட்டா கொடுத்துட்டு அப்சல்யூட் டைட்டில் அவன்கிட்ட கொடுத்துட்டாங்க, வச்சுக்கோ பட்டா. இங்கே வரும்போது இங்கே வேளாளர் வேலை செய்கிறாரு. ஆனால் என்னன்னா வேளாளருக்கு இங்கே இடம் கிடையாது, கோயிலுக்கு தான் அப்சல்யூட்.
கோயிலில் மட்டும் கை வைக்கல.
வேணும்னா ஜாயிண்டா அனுபவிச்சு கோயிலுக்கு வரி கட்டு. ஒன்று கோயிலுக்கு அப்சல்யூட்டு அல்லது ஜாயிண்டா இருக்கும். என்னது? அது ஜாயிண்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? 8(2ன்னு பேரு. minor இனாம் அபாலிஷன் ஆக்ட்ல செக்ஷன் 8(2ல கொடுத்தா கோயிலும் அவர்களும் ஜாயிண்ட். பெருந்துறையில minor இனாம் ஆக்ட் படி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, minor இனாம் ஆக்ட் படி ஒரு மைசூர் மடத்துக்கு, ஒரு பெங்களூர் மடத்துக்கு பாத்தியப்பட்டது. ரைட்டுங்களா? அந்த நிலம் ஜாயிண்டா கொடுத்தது ஒரு வேளாளருக்கும் கோயிலுக்கும். அந்த வேளாளர் அதனை அடுத்து வேறு ஒரு நபருக்கு கிரையம் செய்கிறார். அடுத்து வேறொரு நபருக்கு கிரையம் செய்கிறார். கணினி பட்டாவில் கோயில் பேர் வரல, அவர் பேர் மாறிடுச்சு. பிழையில பத்திரத்தின் அடிப்படையில் மாறிடுச்சு. அது சிப்காட் எடுக்குது, அரசோட துறை நஷ்டஈடு மக்களுக்கு கொடுக்குது. இப்போ அங்க 12க்கு மேற்பட்ட கம்பெனிகள் அங்க உட்காந்துருக்கு. இப்ப பெங்களூர்ல இருக்கிற அந்த மடம் அங்க இருக்கிற தலைமை செயலர்கிட்ட சொல்லி அங்கிருந்து இங்கிருந்து HRNC notice வந்து இந்த நம்பரெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல இப்போ ஒரு 12-15 கம்பெனி, டேய் நான் உங்களை நம்பி தானடா சிப்காட்டில் இடம் வாங்கினேன், லோன் கிடையாது, டைட்டில் கிடையாது, இது கிடையாது, அடுத்து லோன் போட முடியாது, அடமானம் போட முடியாது, கம்பெனிகளுக்கு தாங்கனால என்னது கம்பெனிகளுக்கு நான் தான் சொன்னேன்ல, இந்த ஃபவுண்டேஷனை ஒழுங்காக பார்க்காம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இதை பார்க்கறது இல்லைண்ணே, இதை கவனிக்கிறது இல்லை. இந்த minor இனாம் செட்டில்மெண்ட்டை படிச்சிருந்தால் 62 சட்டத்தில் மறுபடியும் விசாரித்து அபாலிஷன் பண்ணி ஒரு தீர்ப்பை படிச்சிருந்தா அதில் என்ன கோயில் பேர் வருதுன்னு தெரிஞ்சா, அதில் 8(2ல ஜாயிண்டாக வருதுன்னு தெரிஞ்சா அதை இது கோயிலில் இருக்குன்னு விட்டுறணும். ஏன்னா கோயிலுக்கு லிமிட்டேஷன் கிடையாது. வேற 2 பேராக இருந்தால் 30 வருஷம் கழிச்சு வந்தால் உனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒரு தனிநபராக இருந்தால் அவனுக்கு லிமிட்டேஷன் கிடையாது. ரைட்டுங்களா? சொல்லு, அவன் வந்து சண்டை போடுவான், போடுறான். அப்போ புரிஞ்சுக்கோங்க, இந்த minor இனாம், அந்த இனாம் ஃபைல் எங்கப்பா?
மேடம்.
இனாம் ஃபைல் எங்கம்மா? அந்த அபாலிஷன் ஆக்ட் உத்தரவு.